வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகியிருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 7ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்று முடிந்திருக்கின்றன. மிக நீண்ட வரலாற்றை அல்லது மிக நீண்ட அரசியல் பயணத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அல்லது கடந்த கால அரசியல்வாதிகள் அல்லது இப்பொழுது மக்களால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இப்பொழுதும் தங்களுடைய அரசியல் பலத்தை நிரூபிக்க முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே வெளிநாட்டிலே சென்றிருக்கக்கூடிய ranilwickramasinge அவர்கள் அங்கு ஊடகவியலாளர் சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக அது ஊடகவியலாளர்களா அல்லது ஒரு ஊடகவியலாளரா என்று பார்க்கின்ற போது அதிலே பல விடயங்கள் இருக்கிறது. ஒருவர் நேர்காணல் காண்கின்றார், பலர் அதிலே கலந்து கொண்டு கேள்விகளை எழுப்புகிறார்கள். பார்வையாளர்களாகவோ அல்லது ஒரு பகுதியளவிலான கேள்வியாளர்களாகவோ அங்கே இருந்து கேள்வி எழுப்புகிறார்கள். உப்பை திண்டவன் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது போல, இல்லை என்று சொன்னால் விதைத்தவன் அறுக்க வேண்டும் என்பது போல ranilwickramasinge அவர்கள் அங்கே திக்கு திண்டாடியதை பார்க்க முடிந்திருந்தது. அந்த இடத்தை விட்டு வெளியேற முயற்சித்தது பார்க்க முடிந்திருந்தது. அவை சார்ந்த விடயங்களுக்கும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அதிகமான கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்க விரும்பவில்லை என்கின்ற விடயத்தை சொன்னதையும் பார்க்க முடிந்திருந்தது. எனவே பதிலளிக்க முடியவில்லை என சொல்ல முடியாத ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அதனை தவிர்க்க பார்த்ததையும் அங்கே சில மழுப்பலான பதில்கள் வழங்கப்பட்டதையும் பார்க்க முடிந்திருந்தது. அந்த வகையிலே இறுதிப் போரிலே சிக்குண்ட மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. ஆனால் அது திட்டமிட்டு தடுக்கப்படவில்லை என ranilwickramasinge அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி, தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே யுத்தத்திலே மருத்துவமனைகள் மீது விமான தாக்குதல் இடம்பெற்றது. ஜனாதிபதி ranilwickramasinge அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவை சார்ந்தும் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். எனவே நாம் இன்று செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் இன்றோ ஒரு நாள் பதில் கூற வேண்டும் என்கின்ற விடயம் இதன் மூலமாக புலப்படுகிறது. எனவே இது குறித்து நாங்கள் மேலும் பல விடயங்களை விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஞானசார தேரர் சில ஆட்சி காலங்களிலே அவர் மிகவும் தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்க கிட்டத்தட்ட ஒரு அரசியல்வாதியாக அல்லது அரசியலே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவராக தன்னை காண்பித்துக் கொள்ளக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார். அவருடைய விடயங்கள், அவர் அண்மையிலே தண்டிக்கப்பட்ட விடயங்கள், பாராளுமன்ற தேர்தல் நேரங்களிலே அவர் விடுவிக்கப்படுவதும் பின்னர் அவர் சிறைப்படுத்தப்படுவதுமாக இப்பொழுது அவரது விடயங்கள் தொடர்கிறது. குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல்கள் மாத்திரமல்ல, எந்த தேர்தல் என்றாலும் அந்த நேரங்களில் அவர் விடுவிக்கப்படுவார், பின்னர் மீண்டும் சிறைப்படுத்தப்படுவார் என தொடர்கிறது. இப்பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் மிக முக்கியமான கருத்தாக பார்க்கப்படுகிறது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலே அனைத்து விடயமும் தெரியும், விரைவில் வெளியிடுவேன் என்று ஞானசார தேரர் பரபரப்பாக அறிவித்திருக்கிறார். இதுவே உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருக்கிறது. இவரை போலவே பரபரப்பு தகவல்களை வெளியிடக்கூடியவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இறுதியாக எந்தவித பயனமற்ற தகவல்களை வெளியிடுபவர்களாக இருப்பவர்கள் உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச அவர்கள். அந்த பட்டியலிலே இவரையும் நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். கிட்டத்தட்ட இவர்கள் மூவரினுடைய செயற்பாடுகளும் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது எனக்கு தெரியும், பொதுபலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர் என சொல்லியிருக்கிறார். எனவே இது யாராவது ஒருவரை மிரட்டுவதற்காக இவ்வாறு சொல்கிறாரா, அல்லது தன்னை அவர்கள் கவனிக்காமல் விட்டுவிட்டார்கள், எனவே அவர்களை அச்சுறுத்தி தனக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதற்காக இப்படியான கருத்தை வைத்திருக்கிறாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். காரணம், இவர் இதனை வெளிப்படுத்தாமல் விடுவாராக இருந்தால் அவர் நினைத்தது நிறைவேறி இருக்கும் எனவும், அவர் வெளிப்படுத்துவாராக இருந்தால் அவர் தொடர்பாக நீதி இருக்கும் என்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது. இந்த நிலையில் தேடப்படுகிறார் தென்னக்கோன் என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இவர்களெல்லாம் ஒரே அணி என்றே பார்க்க வேண்டும். தென்னக்கோன் அவர்களும் அவர் பெற்றிருக்கக்கூடிய உயர் பதவியில் இருந்து கொண்டு பல்வேறு விடயங்களை அவர் செய்திருக்கிறார். ஒரு போலீஸை தேடுகின்ற ஒரு விடயம் நடைபெறுகிறது இலங்கையிலே. அதுவும் மிக பெரும் பொறுப்பில் இருந்தவரை தேடுகிறது. இந்த விடயம் தொடர்கிறது. அவர் நாட்டில் இல்லை என்கின்ற விடயங்களும் ஒரு புறம் பேசப்படுகின்றன. அமெரிக்க கொள்கைகளால் இலங்கைக்கு பெரும் ஆபத்து, ஹர்ஷ டி சில்வா எச்சரிக்கை வைத்திருக்கிறார். உலகத்தில் என்ன நடந்தாலும் அதில் இலங்கைக்கு பாதிப்பு என சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே இப்பொழுது இவரும் சேர்ந்திருக்கிறார். எதிரணியில் இருக்கும்போது கௌரவமான ஒரு பொருளியல் நிபுணராக பார்க்கப்பட்டவர் இப்பொழுது ஒரு அரசியல் செய்பவராக தன்னை மாற்றிக்கொள்கின்ற ஒரு விடயத்தை மக்களால் அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையிலே அவருடைய கருத்து இவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. தலைவர் பிரபாகரனை அஞ்சலிக்க ஏற்பாடுகள் புலம்பெயர் நாட்டிலே அகவம் அமைப்பு என்கிற விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை அஞ்சலிப்பதற்கு தாயகத்திலும் புலத்திலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதிலே பல விடயங்கள் இருக்கிறது. ஒரு வீரனுடைய உயிரிழப்பை மறைப்பது என்பது வரலாற்றிலே இருக்கக்கூடிய விடயம். அந்த விடயங்கள் தொடர்பாக இன்னமும் உண்மைத்தன்மைகள் புரிந்து கொள்ள முடியாத தன்மைகளாகவும் இருக்கிறது. எனவே அவ்வாறு அஞ்சலிக்கப்படுவாராக இருந்தால் எந்த சந்தர்ப்பத்தில் அவர் எங்கே உயிரிழந்திருப்பார் என்கின்ற விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே இது ஒரு மிக பெரும் புதிர். இந்த புதிரை எவ்வாறு இனிவர இருக்கிற தமிழ் சமுதாயம் கையாளப் போகிறது என்கின்ற விடயங்களும் இருக்கிறது. யாழ் போதனா மருத்துவமனை விரிவாக்க நடவடிக்கை தேவை, படையின் பிடியில் உள்ள நிலத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் தொடராக சொல்லப்பட்டிருக்கிறது. உட்பக்க பார்வை என்பது விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் எதிர்காலத்தில் போர் ஏற்படாது என்று உத்தரவாதம் இல்லை என தேரர் ஒருவர் பரபரப்பாக கருத்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது நாட்டில் எதிர்காலத்தில் போர் ஏற்படாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, எனவே படை குறைப்பு செய்யும் நடவடிக்கை மிக ஆபத்தானது என ஒரு தேரர் தெரிவிக்கிறார். அன்பை கொண்டே உலகத்தை ஆள வேண்டும் என்று போதிக்க வேண்டியவர்கள் இவ்வாறான கருத்துக்களை, அதாவது படைகளை குறைக்க வேண்டாம், படைகளை இறுக்கமாக வைத்திருங்கள் என்கின்ற பல விடயங்களை பேசுகிறார்கள். அதே நேரத்திலே வவுனியா இரட்டை கொலை சந்தேக நபர்களுக்கு பிணை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் வடக்கில் தீவிரமாக பரவுவதாகவும் 5 பண்ணைகள் முடக்கப்பட்டதாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியிலே நேற்று ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. பொன்னுத்துரை சித்திரவேல் வயது 50 என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் பத்திரிகைகளிலே சுட்டி காட்டுகின்ற விடயம் இந்த சடலங்கள் மீட்கப்படுகின்ற விடயம், விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்க்கின்ற விடயம், தவறுதலாக உயிரிழப்பு என்கின்ற விடயங்கள் தொடர்கதையாக இருக்கிறது. தமிழரசு கட்சியின் அழைப்புக்கு கூட்டணியுடன் உரையாடிய முடிவு CVK சிவஞானத்துக்கு செல்வம் எம்பி பதில் அளித்திருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்படுவதற்கு முன்வர வேண்டும் என்பது தொடர்பிலே தமிழரசு கட்சி விடுத்த அழைப்புக்கு கூட்டணி கட்சிகளுடன், அதாவது சங்கு கூட்டணி கலந்து ஆலோசித்தே பதில் வழங்கப்படும் என டெலோவினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். பரபரப்பான நிலையிலே பொன்னணிகளின் போர் என்கின்ற விடயங்கள், குறிப்பாக பாடசாலைகளுக்கிடையிலே இடம்பெறக்கூடிய கிரிக்கெட் போட்டி தொடர்பாக அந்த செய்தி பரபரப்பான நிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டு வெளியாகி இருக்கிறது. வடக்கின் பெரும் போர் சென்ட் ஜோன்ஸ் பலமாக இருக்கின்ற ஒரு விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு விடயங்களும் நேற்றைய தினம் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். ஆரம்பிக்க இடைநிறுத்தப்பட்ட விடயங்கள், ஆரம்பிக்கின்ற விடயங்கள், காலநிலை பிரச்சனைகள் தொடர்பான இடைநிறுத்தல்கள் என்ன பல விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. வெளிநாட்டு சிகரெட்களோடு இளைஞர் கைதாக இருக்கிறார், அந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். பிக்கல் பிடுங்கல் இல்லாட்டி இந்த பிக்குகளுக்கு பத்தியப்படாது போல என்கின்ற கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். எனவே இவ்வாறான இலங்கையிலே இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு சில பிக்குகளும் பிரதான காரணிகளாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் இனங்காணப்பட்டு மக்களால் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதே இப்பொழுது பொதுவான நிலைப்பாடு. இந்த நிலையிலே உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே கல்வி கட்டமைப்பை மாற்றுவதற்கு கல்வி பேரவை விரைவில் அமைப்பு என்கின்ற விடயத்தை பிரதமர் ஹரணி தகவலாக வெளியிட்டிருக்கிறார். அனுர பங்கேற்ற யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் 3,65,520 ரூபா செலவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலே கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி நடத்திய யாழ் மாவட்ட செயலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு 3,65,520 ரூபா மாவட்ட செயலகத்தால் செலவழிக்கப்பட்டுள்ளது என்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் சுரேந்திரநாதன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. விவசாய கூட்டங்களிலே இளம் விவசாயிகளை உள்ளீர்க்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை அவயங்கள் யாழ் பல்கலையால் செயற்திட்டம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நாட்டிலே அதிகரித்து வருகின்ற பெருங்குடல் புற்றுநோய் தொடர்பான ஒரு விடயம், அதாவது வயோதிபர்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்தும் அவதானமாக இருக்க வேண்டிய நிலையில் இலங்கை மக்கள் இருக்கிறார்கள். இராணுவத்தில் இருந்து தப்பிய 679 பேர் கைதாகி இருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எம்பிக்களினுடைய நிதி ஒதுக்கீடுகளில் கவனிக்கப்படாத சண்டிலிப்பாய் ஏனைய பிரதேச செயலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு என்கின்ற விடயங்களாகவும் சில செய்திகளை பார்க்க முடிகிறது. தென்னைகளின் தரவுகள் சரியாக கணிப்பிடாத யாழ் மாவட்ட அதிகாரிகள் என்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது.
சிறுபோக செய்கைக்கு நீர் மார்ச் மாத நடுப்பகுதியில் திறக்கப்படும் என நீர்ப்பாசன அமைச்சர் கூட்டத்திலே அமைச்சுசார் கூட்டத்திலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது யுத்தத்திலே மருத்துவமனைகள் மீது விமான தாக்குதல்கள் இடம்பெற்றது, அல் ஜசீராவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் பேட்டி என்கின்ற விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இலங்கையில் நடைபெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு இடம்பெற்றது. மேலும் யுத்தத்திலே சிக்குண்ட மக்களின் மனிதாபிமான உதவிகளும் தடுக்கப்பட்டன. இதனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கக்கூடியதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி விரிவாக செல்வதையும் அவதானிக்க முடிகிறது. கிட்டத்தட்ட 50 நிமிடங்களை தாண்டியதாக அந்த விடயம் இடம்பெற்று முடிந்திருக்கிறது. இப்பொழுது அது சார்ந்த விடயங்கள் மக்கள் மிகவும் ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் அதை தேடி பார்ப்பதையும் அவதானிக்க முடிகிறது. 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த யுத்தத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டு விட்டதா என்றும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்கே எந்த சமூகத்துக்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். யுத்தத்திலே சிக்குண்டு இருந்தவர்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டது. மருந்துகள் மீது குண்டுவீச்சுக்கள், அதாவது மருந்துகள் மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சுக்கள் இடம்பெற்றது. ஆனால் இது திட்டமிட்ட விதத்திலே முன்னெடுக்கப்படவில்லை. விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் அது பெருமளவிலே இடம்பெறவில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் முன்பக்க செய்திகளில் இருக்கின்ற விடயங்கள், சிறுபோகத்துக்கு உரத்தை தட்டுப்பாடின்றி வழங்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கிறார். யாழ் மாவட்டத்திலே அதிகரித்து வருகின்ற வெள்ளை ஈ தாக்கம் குறித்து கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தர்மபுரத்தில் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்ட விடயம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். 160 சிகரெட் பெட்டிகளோடு அச்சுவேலியிலே இளைஞர் ஒருவர் கைதாகியிருக்கிறார். தைட்டி விவகாரம் தொடர்பிலே தீர்மானிக்க அவகாசம் தேவை என புத்த சாசன அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மல்லாவியிலே குரங்கை தூக்கில் ஏற்றி படுகொலை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மல்லாவி, கிளிநொச்சி பகுதிகளிலே இந்த விலங்குகளை தூக்கிலிடுகின்ற ஒரு விடயம் இப்பொழுது அவதானிக்கப்படுகிறது. கடந்த நாட்களிலே நாங்கள் பார்த்திருந்தோம். அயல் வீடுக்காரர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட முரண்பாட்டால் நாய் ஒன்று தூக்கிலிடப்பட்ட விடயம் இப்பொழுது குரங்கு ஒன்று தூக்கிலிடப்பட்டிருக்கிறது. எனவே இது மனித மனங்களினுடைய போக்கிலே மாற்றம் ஏற்பட்டிருப்பதை காட்டுகிறது. யாழில் காற்று மாசு குறைக்க விசேட வேலை திட்டம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வழமைக்கு திரும்பிய சிவகங்கை கப்பல் சேவை தொடர்பான விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பிலே கல்வி அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல் என்கின்ற விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே தேசபந்து தென்னக்கோன் இவர் தொடர்பிலே அறிந்தால் அறிவிக்குமாறு மக்களின் உதவியை போலீசார் இப்பொழுது நாடி நிற்கிறார்கள். அதே போல செவந்தி என்று சொல்லப்படக்கூடிய அண்மையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இதோடு சம்பவ தொடர்புடையவரையும் 10 லட்சம் என முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் 12 லட்சம் ரூபாய் என இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களை பற்றிய விவரங்களை தெரிந்தால் வழங்குமாறு சொல்லப்படுகிறது. எனவே இதிலே பார்க்கின்ற போது போலீஸ் உயர் அதிகாரியாக, மிக உயர் அதிகாரியாக இருந்திருக்கக்கூடியவரையும் ஒரு கொலை குற்றவாளியையும் இப்பொழுது இலங்கை தேடிக்கொண்டிருக்கிறது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற மோசடிகள் இது தொடர்பாக எச்சரிக்கை விடுத்த இலங்கை மத்திய வங்கி தொடர்பான விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. சிறிய முதலீடுகளுக்கு கணிசமான நிதி வருமானத்தை வழங்கி வருவதாக பொய்யாக கூறுகின்ற மோசடி விளம்பரங்களுக்கு எதிராக இலங்கை மத்திய வங்கி கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து அனுமதி பத்திரத்துக்கு புதிய நடைமுறை அறிமுகம், தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. மேலும் பல செய்திகளை இன்றைய உட்பக்கங்களிலே பார்க்க முடிகிறது. வடக்கின் போர் மற்றும் பொன்னணிகளின் போர் என்று சொல்லப்படக்கூடிய துடுப்பாட்டு சமர்கள் தொடர்பான விவரங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்புகள் இலங்கையிலே அதிகரிப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல் என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. இலங்கையிலே தவறான முடிவெடுத்து உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை உளவியல் மருத்துவ விஞ்ஞான சங்கத்தின் தலைவர் மருத்துவ நிபுணர் சஜீவன அமரசிங்க தெரிவித்திருக்கிறார். நாங்கள் ஆரம்பத்திலேயே பேசியிருந்தோம், இது தொடர்பான விடயங்கள் தவிர்க்க முடியாத செய்திகளாக இன்று மாறியிருக்கின்றன. அதே நேரத்திலே மகளிர் தினத்தை முன்னிட்டு வலைப்பந்தாட்ட மாவட்ட வலைப்பந்தாட்ட போட்டிகள் நடைபெற இருக்கிறது. அவை சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடன் மோத தயார் சீனா அதிரடியாக அறிவித்திருக்கிறது. அமெரிக்கா வரி விதிக்கும் போட்டிக்கு வந்தாலும் வர்த்தக போருக்கு வந்தாலும் வேறு எந்த போருக்கு வந்தாலும் தான் தயார் என சீனா அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அண்மைய நாட்களிலே உலக செயற்பாடுகளை பார்க்கின்ற போது மூன்றாம் உலக யுத்தத்தை இவர்கள் விரும்பி நிற்பது போலவே இந்த செயற்பாடுகளையும் அவதானிக்க முடிகிறது. ரூட்டோவை மீண்டும் வம்பு கிழித்த ட்ரம்ப் என்றும் அங்கே கனடா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான உறவு நிலை, அந்த உறவு நிலைக்கான அந்த முருகல் நிலை முற்றுகிறது என்கின்ற தலைப்போடு அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது வடக்கு மாகாணத்திலிருந்து போதைப் பொருளை நிச்சயமாக ஒழிப்போம் என விசேட போதை ஒழிப்பு மத்திய நிலையம் இது தொடர்பாக அமைக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே போதைப் பொருள் ஒழிப்புக்கான விசேட மத்திய நிலையத்தை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறியிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே நேற்று மாலை நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதி அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியிருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் நெடுந்தீவு பாடசாலைகளின் நேரத்தை மாற்ற யோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாழ் குடாநாட்டிலே நிலவுகின்ற காற்றில் தீங்கு விளைவிக்கின்ற கூறுகள் அதிகம் இருக்கின்ற விடயமானது இப்பொழுது அவதானிக்கப்பட்டதாகவும் இது குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருப்பதான விடயங்களும் பதிவாகியிருக்கிறது.
யாழ் மாநகர சபை எல்லைக்குள் 20 இடங்களில் இரகசிய கேமராக்கள் பொருத்த திட்டம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது மிகவும் முக்கியமான விடயம். நம்மை யாராவது ஒருவர் எங்கோ இருந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சிந்தனையோடே நாங்கள் வாழ வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். காரணம், குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. தமிழ் ஊடக உலகின் இரண்டு தனித்துவங்களாக SP சாமி, ஆர் பாரதி ஆகியவர்கள் என்கின்ற விடயத்தை நாடாளுமன்றத்திலே அனுதாபமாக வெளியிட்டிருக்கிறார். குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவை சார்ந்து விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக பிரேமசங்கர் அரசியலமைப்பு பேரவை இதற்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. 19 துப்பாக்கிச் சூடுகள் இந்த வருடத்திலே பதிவாகி இருக்கிறது. 11 துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்கிறது. சிசிடிவி கேமரா பொருத்தினால் மட்டுமே தனியார் பஸ்களுக்கு வழித்தடை அனுமதி பத்திரம் வழங்கலாம் என்கின்ற வழித்தட அனுமதி பத்திரம் வழங்கலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பஸ்களின் உள்ளே சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருந்தால் மாத்திரமே தனியார் பஸ்களுக்கு வழித்தட அனுமதி வழங்கலாம் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரை விவகாரம் ஸ்ரீதரனின் கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்க மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா மீதான அமெரிக்க வரி கொள்கை இலங்கைக்கான எச்சரிக்கை சமிஞ்சை என்கிறார் ஹர்ஷ என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் நீண்ட ஒரு அரசியல் பின்புலம் அல்லது அரசியல் அழுத்தம் ஒன்று இருந்திருந்தது. அதன் காரணங்களால் மத்திய கல்லூரியினுடைய அதிபர் நியமனம் இழுபறி நிலையில் இருந்தது. அல்லது அதிலே அரசியல் செல்வாக்குள்ளவர்களின் கைப்பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலங்களிலே அந்த பாடசாலையினுடைய அதிபராக இருந்திருக்கக்கூடிய விடயங்களும் அண்மையிலே விமர்சனங்களுக்குள்ளாகி இருந்தது. ஒரு பெண் ஆசிரியர் எவ்வாறு அங்கே அதிபராக இருக்க முடியும், அல்லது ஒரு பெண் தலைமைத்துவத்தை ஏற்காத ஒரு பண்பும் அங்கே கடந்த காலங்களிலே பேசப்பட்டிருந்தது. இப்பொழுது யாழ் மத்திய கல்லூரியினுடைய அதிபராக செல்வ குணாளன் அவர்கள் தெரிவாகி இருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் நேற்றைய சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டிருந்தது. அவை அந்த செய்தி இன்றைய பத்திரிகைகளிலும் இடம்பெற்றிருக்கிறது. கச்சதீவு திருவிழாவுக்கு 9000 பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த வருடம் கச்சதீவு திருவிழாவை நாங்கள் ஞாபகப்படுத்தி பேசலாம். அங்கே இந்திய பக்தர்கள் வர மறுத்திருந்திருக்கக்கூடிய விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இது இலங்கை இந்திய உறவிலே ஒரு விரிசலாக இருந்திருக்கிறது. இந்த தடவை என்ன நடக்கப் போகிறது? இப்பொழுது நிலைமை இன்னமும் ஒரு முற்றிய நிலைமையில் காணப்படுகிறது. பார்க்கலாம் இந்த திருவிழா முடிய இது தொடர்பான செய்திகளை விரிவாக. இறுதிப் போரிலே சிக்குண்ட மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன, ஆனால் திட்டமிட்டு தடுக்கப்படவில்லை என்று சொல்கிறார் ranilwickramasinge என்கின்ற தலைப்போடு ஈழநாடு தலைப்பு செய்தியை தந்திருக்கிறது. மருத்துவமனைகளும் தாக்கப்பட்டன. சவேந்திர சில்வா குற்றம் செய்யவில்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கருதினால் குற்றச்சாட்டுக்கள் முட்டாள்தனமானவை என்கின்ற அவருடைய கருத்து அவருடைய அரசியல் எதிர்காலத்தையே நிச்சயமாக பாதிக்கப்பட இருக்கிறது. எனவே வன்னி இறுதி யுத்த போரிலே சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சுக்கள் நடத்தப்பட்டது. ஆனால் இவை திட்டமிட்ட முறையிலே பெருமளவிலே நடக்கவில்லை. இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி போர்க்காலத்திலே எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கக்கூடிய ranilwickramasinge தெரிவித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதியும் போர்க்காலத்திலே எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே நேற்று மாலை ஒளிபரப்பான நேர்காணலிலேயே ரணில் விக்ரமசிங்கே மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். அந்த நேர்காணலை செய்த ஊடகவியலாளர் விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிப் போரிலே இலங்கை படைகள் போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வழங்குவதை தடுத்தன என்று, சில மருத்துவமனைகள் மீது குண்டுகள் வீசப்பட்டன என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த ரணில், மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டமையை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் விமானப்படை மருத்துவமனைகள் மீது குண்டு வீசி தாக்கிய சம்பவங்கள் இருந்தன. ஆனால் அவற்றிலே ஈடுபட்டவர்களை நாங்கள் தண்டித்திருக்கிறோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவ்வாறான விடயங்கள் பெருமளவில் நடக்கவில்லை என்பதே குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. இறுதி வரை அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்பதே உலகம் அறிந்த உண்மையாக இருக்கிறது. கனேமுல சஞ்சீவ கொலை கைதான நபரே சூடு நடத்தியவர் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். வடக்கின் பெரும்போர் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி முதல் நாளிலே ஆதிக்கம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரை விடயம் அரசின் நிலைப்பாடு என்ன, சபையிலே ஸ்ரீதரன் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார். உண்மைகளை மூடி மறைக்கவே இந்த அரசாங்கம் முயல்கிறது, தமிழரசு கட்சியின் சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பொன் அணிகளின் போர் வட்டு மற்றும் யாழ்ப்பாண கல்லூரி 155 ஓட்டங்களுக்குள் சுருண்டது என்கின்ற தலைப்போடு அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அமெரிக்காவின் வரி கொள்கை அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது அவசியம், ஹர்ஷ டி சில்வா வலியுறுத்தியிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. எனவே இன்றும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.